Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான அவல் புட்டு. இது வந்து நான் எந்த மெத்தடில் செய்கிறேன் பாருங்கள், அதே மெத்தடில் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு கப்பு அவல் போடுறேன். இதோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா 240 கிராம் தான். இது வந்து நைஸாக ஒரு பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது நல்லா வந்து இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இது ஒரு மிக்சிங் பவுலில் நான் மாற்றிக்கிறேன். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம இதை போட்டுடலாம். கொஞ்சம் வெத வெதன்னு தண்ணி ஆட் பண்ணுறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நான் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக பண்ணிக்கணும். இது கொஞ்ச நேரம் வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னும் 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இது நல்லா ஊறி இருக்குது. ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம மேல் தட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம துணி போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் வந்து இந்த அவலை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இதை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம வேகிறதுக்கு கொஞ்சம் 10 நிமிஷம் ஆகும். இது நம்ம 10 நிமிஷம் ஆன பிறகு நம்ம திறந்து பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே இந்த ஆவிலே நல்லாவே வெந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். ஒரு பவுலில் நான் மாற்றிட்டேன். இது நல்லா கொஞ்சம் ஆற விடுங்க. கொஞ்சம் நல்லா ஆறுனா தான் நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். ஏன்னா இது மேலேயே வந்து நம்ம நாட்டு சக்கரை போட்டோம்னா கொஞ்சம் எல்லாமே வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். இது நல்லா கொஞ்சம் ஆற விடணும். நான் ஆற விட்டுறேன். நல்லா ஆற விட்டுட்டேன். இது வந்து இப்போ நம்ம நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்க அதிகமாக போட்டுக்கோங்க, கம்மியாக சாப்பிட்றவங்க கூட்டுறதோ குறைக்கிறதோ நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் அரை கப்பு வந்து நான் தேங்காய் துருவல் போடுறேன். மீதி வந்து அரை கப்பு நான் நிப்பாட்டியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம், கொஞ்சம் வாசனைக்காக. இது நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க.
கீழே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பிளேட் வச்சுக்கோங்க. இது வந்து நான் குழா புட்டு எடுத்திருக்கேன். இது வந்து அடியில் வந்து ஒரு பிளேட்டை எந்த ஒரு டிசைன் இருந்தாலும் பரவாயில்ல, இதை அடியில் போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். இது கொஞ்சம் நல்லா பரவலாக பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நான் அவல் போட்டு இதில் போட்டுக்கலாம். இது நான் முக்கால் பாகம் போட்டிருக்கேன். இப்போ இது மேலேயே கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போட்டால் தான் நல்லா ஃபில்லிங் இருக்கும். இது வந்து நல்லா உள்ளே வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் டைட்டாக ப்ரெஸ் பண்ணிடணும். நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. இங்கே நார்மலாக வந்து நம்ம கொழுக்கட்டை வந்து மேலும் கீழும் இருக்கிற மாதிரி ஒரு கொழுக்கட்டை இருக்கும். இது வந்து நம்ம ரொட்டேட் பண்ணுற கொழுக்கட்டை. ஸோ அதுவும் எடுத்துக்கலாம், இதுவும் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி டைப்பில் இருக்கனால நான் இதை எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம பின்னாடி வந்து நம்ம ஸ்பூன் வச்சு நம்ம பின்னாடி வச்சு நல்லா புஷ் பண்ணணும். இது நல்லா வச்சுட்டு இந்த மேலே இருக்கிற பிளேட்டை நம்ம எடுத்துடலாம். நம்ம குட்டீஸ் கொடுக்கும்போது சின்ன சின்னதாக கொடுத்துக்கலாம். ஸோ பெரியவங்க சாப்பிடும்போது நல்லா கொஞ்சம் பெருசாக ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாமே எல்லாம் அவ்வளோ வந்து நம்ம இதே மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், புட்டு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம செஞ்சு வச்சது வந்து ஆவி கட்டினதெல்லாம் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டோம். இது உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.